ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ, வேண்டி நீ என்னை பணிகொண்டாய், வேண்டி நீயாது அருள் செய்தாய், யானும் வேண்டுவது அதுவல்லேல் வேண்டும் பரிசொன்று உண்டனில் அதுவும் உந்தன் விருப்பம் அன்றோ. மணிவாசக பெருமானிடத்திலே சிவபெருமான் கேட்கிறார், உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்கிறார். நாமளாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? எனக்கு வீடு வேணும், வண்டி வேணும், வாகனம் வேணும், ஆரோக்கியம் வேண்டும், ஆயுள் பாவம் வேண்டும், செல்வம் வேண்டும், பணம் வேண்டும், காசு வேணும், நிம்மதி வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், இப்படின்னு வேண்டும்னு ஒரு நூற்றி எட்டு சொல்லுவோம். ஆனால் மணிவாசக பெருமான் என்ன சொல்றாருன்னா, எனக்கு எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தான்ப்பா தெரியுன்றார். அப்போது நாமளாக கேட்டு வாங்குறதை விட சாமியாக கொடுத்தாருன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து சொன்னவர், குருவுக்கு குருவாக இருந்தவர் மணிவாசக பெருமான். இந்த குரு பெயர்ச்சி நன்னாளிலே மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி guru peyarchi விழா நடைபெறுகிறது. இந்த guru peyarchi பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு guru peyarchi நம்ம பதிவு போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த பத்து விஷயங்கள் நடந்தே தீரும். ஒரு பத்து விஷயங்கள் சொல்ல போகிறேன், அது உங்கள் ராசிக்கு நடந்தே தீரும். குறிப்பாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழில் அமைப்புகள் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்ததாக அமையப்போகுது. வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் நிறைய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கப் போகுது. பதவி உயர்வோடு நல்ல போஸ்டிங், பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், இதெல்லாம் எதை நீங்கள் இழந்திருக்கீங்களோ இழந்தவற்றை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அதே போல் திருமண யோகங்கள், குடும்ப ஒற்றுமை, அதே போல் கர்ம வினை தோஷங்கள், ஊழ்வினை கர்மா, ஊழ்வினை கர்மாவால் காலதோஷங்கள், அந்த மாதிரி கர்ம வினைகளால் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அதை பற்றியும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், பெரும் பண வரவு, அதிர்ஷ்டம், இதெல்லாம் யாருக்கு இருக்க போகுது? உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா? அதே போல் மறைமுகமான பிரச்சனை, செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், மெயினாக செய்வினை கோளாறுகள், இதெல்லாம் இருக்கா இல்லையா? அதே போல் ஜாதக கர்மா என்ன சொல்லுது, உங்கள் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த பத்து விஷயங்களை உங்கள் ராசிக்கு எந்த இது நடக்க போகுது, எதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும், எதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற சப்ஜெக்டை தான் நாம் பார்க்க போகிறோம். அப்போ இந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியால் மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு இருக்குது. நடக்காத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகுது. இது நாள் வரையில் ரொம்ப நாளாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய உங்களுடைய கனவுகள் நிறைவேறப் போகுது. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறப் போகுது. அல்லது நீண்ட நாளாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கப் போகுது.
அதே போல நீண்ட நாள் யுத்தம், ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கெல்லாம் வெற்றி கிடைக்க போகிறது. அதே போல் நீண்ட நாட்களாக உங்கள் கர்ம வினை, உங்களுடைய ஊழ்வினை தோஷம் உங்களை போட்டு அமுக்கிக்கிட்டு இருக்கு. உங்களை வெற்றி பெற எழுந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு விடமாட்டேங்குது. அந்த ஊழ்வினை கர்மாவை விளக்குகின்ற வகையிலே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான முறையில் அமையப் போகிறது. இந்த சப்ஜெக்ட்லாம் தான் இப்போ உள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களை, இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாகம் நாம செய்ய போகிறோம். gurupeyarchi பரிகார ஹோமம் வேள்வி, யாக வேள்வி அற்புதமான முறையில், அதுவும் லட்சத்தி எட்டு அகாவுர்த்தி செய்ய போகிறோம். நான் சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு கணபதி ஹோமம்னா நூற்றி எட்டு பண்ணுவோம், ஒரு கோவிலில் பண்ணால் ஆயிரத்தி எட்டு பண்ணுவோம். இந்த குரு பெயர்ச்சி யாகத்திலே லட்சத்தி எட்டு ஆவூர்த்திகள் மந்திரங்கள் ஜபிக்கப்பட போகின்றன. மிகப்பெரிய மிகப்பெரிய அளவிலே இந்த guru peyarchi பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது. இந்த guru peyarchi பரிகார ஹோமத்தில் உங்கள் குடும்பம் அல்லது உங்கள் பெயர், அதே போல் உங்களுடைய உங்களுடைய ஆஃபீஸாக இருக்கலாம், உங்களுடைய கம்பெனி, உங்களுடைய கடைகள், உங்களுடைய தொழில், இதெல்லாம் கூட சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் பதிவு செய்து இந்த ஹோமத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான். அப்போ உங்கள் தொழில் அமைப்புக்காக செய்து கொள்ளலாம், உங்கள் கம்பெனி நேமாக இருக்கலாம், உங்கள் ஆஃபீஸாக இருக்கலாம், கடையாக இருக்கலாம், அல்லது உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு கல்விக்காக இருக்கலாம், திருமணத்துக்காக இருக்கலாம், கணவன் மனைவி அந்த ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமைக்காக இருக்கலாம், சந்தோஷத்துக்காக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளுக்காக இருக்கலாம், தொழில் நல்லபடியாக நடக்கணும், வருமானம் நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம். இப்படி பல பிரார்த்தனைகள் கையிலெடுத்து இந்த மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமத்திலே பங்கு பெறுங்கள். அந்த புக்கிங்க்கு கீழே தெரியக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் நண்பர்களே, ராசி பலனை பார்த்து விடுவோம். எல்லாம் அல்ல அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் நல்ல சுப பலன் பலன்களை அல்லது நல்ல யோகத்தை, அபரிமிதமான ஒரு பதவி உயர்வுகளை நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம், ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நன்மை நம்முடைய துலாம் ராசிக்கு நடக்க போகுது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான குரு பெயர்ச்சி நம்முடைய இந்த குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. அப்போ யாரெல்லாம் உங்களை விட்டு வெளியில் போகணும்னு தாராளமாக நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லலாம். நீங்கள் போயிட்டு வாங்க, தப்பு கிடையாது. நன்மைகள் உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். புதிய ஆட்கள் வந்து உட்காருவாங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் நீங்கள் கவலைப்படாதீங்க. சப்போர்ட்டுக்கு ஆள் கிடைப்பாங்க, தாவி வந்து உட்காருவாங்க.
நன்மைகள் நடக்கக்கூடிய, உங்களை பலரும் உங்களை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர்கள், அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். அம்பாள் ஆ வாராகியே உங்களை தேடி வந்து அனுகிரகம் செய்ய போறாங்கன்னு அர்த்தம். அப்போ துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனில் ஒன்று ஒன்றா உங்கள் அருகில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சுச்சுவேஷனும் ஒரு ஒரு அசைவும் அம்பாளுடைய அனுகிரகம், வாராகியுடைய அனுகிரகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது நாள் வரையில் ஏழில் குரு இருந்தார், எங்களை குரு பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ எட்டுக்கு போயிட்டார் சாமி, எட்டில் போய் மறைஞ்சிட்டாரு, எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லையே, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் நான் சொன்னேன், பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நன்மையான குரு பயிற்சி துலாம் ராசிக்கு. நீங்கள் ஜெயிப்பது உறுதி. எழுதி வச்சுக்கோங்க. வாராகியை மறந்துடாதீங்க, வாராகியை மறந்துடாதீங்க, பெருமாளை மறந்துடாதீங்க. துலாம் ராசி அன்பர்களே, யோகமான ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைகிறது. அதோடு மட்டுமல்ல, மறைந்த குருவால் நிறைந்த பலன்கள், பரிகார ராசியாகவும் நம்முடைய துலாம் ராசி அமைகிறது. அப்போ என்னதான் நம்மளுக்கு அந்த யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், லாபங்கள் இருந்தாலுமே கூட துலாம் ராசி அன்பர்களே, பரிகார ராசியாக நம்முடைய துலாம் ராசி அமைகிறது. அதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், நீங்கள் நினைக்கக்கூடிய ஸ்லோகமே என்ன சொன்ன, வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ. சாமி கிட்ட போய் எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்காதீங்க, எனக்கு என்ன தரணும்னு உனக்கு தெரியும், அதை மட்டும் கொடுப்பா, நீ பார்த்து கொடுன்னா அவர் வாரி வழங்கிடுவார். அப்போ துலாம் ராசி நேயர்களே, பரிகார ராசியாக அமைகிறது. இந்த அதிர்ஷ்டங்கள், நான் மேற்சொன்ன அதிர்ஷ்டங்கள், லாபங்கள், வருமானங்கள், பதவி உயர்வு, நல்ல பதவி, பட்டம், அந்தஸ்து, கௌரவம், வெற்றி, இதெல்லாம் உங்களுக்கு வேண்டுமா? நிச்சயமாக நீங்கள் அந்த குரு பெயர்ச்சி பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அப்போ சூரியன் இருக்கின்ற பொழுது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைன்னு நான் சொன்னேன். அந்த குரு பெயர்ச்சி நடக்கிற சமயத்துல குரு உச்சம் பெற்றிருப்பார், சூரியன் உச்சம் பெற்றிருப்பார். சூரியன் உச்சம் பெற்று உங்க ராசிக்கு ஏழாம் பாவத்திலே சூரியன் உச்சம் பெற்று நீங்க எப்படி ஜெயிப்பீங்கன்னு நான் சொன்னேன். நமக்கு தெரிந்து ஒரு பதினாலு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு துலாம் ராசியில ஒரு அரசியல் தலைவர் ஒரு எலெக்ஷன்ல நிற்கிறார். அவர் ஜெயிக்கக்கூடிய ராசியாக நிற்கிறார். யாருன்னு பேர் சொல்ல மாட்டேன். அப்போ அந்த துலாம் ராசிக்கு லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று உச்சம் பெற்ற சூரியன் எங்க பார்க்குறாங்க? துலாம் ராசியை பார்க்கிறார். அந்த சமயத்தில் நடக்கக்கூடிய பரிவர்த்தனை, அங்க guru peyarchi மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள் துலாம் ராசி அன்பர்களே. எத்தனையோ தொழிலதிபர்கள் எல்லாம் அந்த கஷ்டப்படக்கூடிய தொழில்கள் எல்லாமே கூட உயர்ந்து வரப்போகுது. யோகமான தொழில் அமைப்புகள், வளர்ச்சியான தொழில் அமைப்புகள், நல்ல முன்னேற்றமான தொழில் அமைப்புகள் எல்லாம் நல்ல தொழில் வளர்ந்து வரப்போகுது. தொழில் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், லாபகரமானதாக இருக்கும், முன்னேற்றமானதாக இருக்கும். எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, அப்ப சூரியன் உச்சம் பெற்ற சமயத்தில் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியால் அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள் அல்லது அரசு அதிகார அரசாங்க உத்தியோகத்தில் இருந்து ஏதேனும் பாதிக்கப்பட்டிருப்பீர்களே ஆனால், ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடக்குது, ஒரு சின்ன சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டீங்க, ஒரு என்கொயரி நடக்குது, ஒரு உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வரணும், இல்லை ஒரு வம்பு வழக்கு இருக்குது, ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குது, ஒரு ஜெயில் இருக்குது, ஒரு ஜாமீன் கிடைக்கணும். சரி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். துலாம் ராசி அன்பர்களே, நிச்சயம் நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். யோகமான காலம், அதிர்ஷ்டமான காலம், வராத பணங்காசுகள் எல்லாம் கூட உங்களுக்கு வந்து சேரும். அப்போ பணங்காசு கொடுத்து மாட்டிக்கிறீங்களா, ஒரு சிக்கல்ல இருக்கிறீங்களா, தாராளமாக அவங்களுக்கு ஒரு இப்போ போய் பணம் கேட்டிங்கன்னா கிடைச்சிரும். மறைமுகமான அதிர்ஷ்டம் அதுதான் ரொம்ப முக்கியம். அதிலும் குறிப்பாக சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது நீங்கள் துலாம் ராசியாக இருந்தாலும் துலாம் லக்னமாக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு உண்டு. இது ஜோதிட கணக்கு. நிறைய சூக்ஷ்மங்கள் உண்டு, நிறைய ரகசியங்கள் உண்டு. வெற்றி உங்களுக்கு உண்டு. அந்த வெற்றியை, ஆனால் அந்த வெற்றிக்கு நீங்கள் என்ன செய்யணுங்க? முறையான பரிகாரம் செய்ய வேண்டும். அதுக்கு தான் பொதுவாகவே நாம் இந்த குரு பயிற்சிக்காக guru peyarchi பரிகார ஹோமம் ஒரு லட்சம் ஆவர்த்திகள் செய்ய போகிறோம். முடிஞ்சால் நீங்கள் ஒரு பார்ட் ஆஃப் the அந்த அந்த ஹோமத்துக்கு இப்போ என்னால் முடியும் சாமி, அந்த ஹோமத்துக்கு என்ன வேணும்னு சொல்லுவாங்க, இதை நான் செய்கிறேன். அப்படி இல்லை சாதாரணமாக பங்கு பெறுறேன், இதுவே போதும் எனக்கு. அப்போது எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் அதிக லாபம் கிடைக்கும். குறிப்பாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களே, நிறைய ஜாப்லெஸ், எனக்கு இப்போ தான் வேலை போச்சு, சமீபமாக வேலை போச்சு, வேலை இல்லாமல் இருக்கேன், வேலை இல்லை, கொஞ்சம் எனக்கு வேலை கிடைக்கணும், வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி வேலையில் பிரச்சனை இருக்குமே ஆனால் துலாம் ராசி அன்பர்களே வேலை கிடைக்கும். அடுத்து அடுத்து நீங்கள் வந்து டச்சிலே இருந்துட்டு இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் தான் சொல்லிட்டேனே சாமி அப்படின்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் இடமாற்றங்கள் கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், வேலை செய்கிற இடத்துல நிம்மதி பெருகும்.
ஒரே குழப்பமாக இருக்குது, ஒரே கஷ்டமாக இருக்குது. அதே போல் துரோகிகள், உங்களை ஏமாற்றக்கூடியவர், நீங்கள் உங்கள் கூட அருகாமையில் இருப்பவரிடத்திலே மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் கூட இருக்கிறவங்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். யாரையும் இவ்வளோ சீக்கிரம் நம்பக்கூடாது. அப்போது துலாம் ராசி என்பவர்களே, உங்கள் துரோகிகள் கூட காணாமல் போவார்கள். அதே போல் குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கும். வீட்டுக்கார் பேசலை, மனைவி பேசலை, மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, கணவன் பிரிஞ்சு போயிட்டாங்க, பசங்க இருக்காங்க, டிவோர்ஸ் கேஸ் போகுது, அல்லது மாமியார் பிரச்சனை, மாமனார் பிரச்சனை, போத் ரெண்டு சைடும். ஸோ அது மாதிரி குடும்ப பிரச்சனை. பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல, பையன் பொறுப்பு இல்லாமல் இருக்கான் சாமி, பையன் பொறுப்பு இல்லாமல் இருக்கான், அப்பா போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு, அவங்க அப்பா மாடாக உழைக்கிறார் சாமி, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அந்த பையன் பொறுப்பு இல்லாமல் இருக்கான் சாமி. பொறுப்புகள் அதிகரிக்கும், நல்ல புத்திகள், சொல்கிற பேச்சை கேட்கக்கூடிய புத்திகள் வளரும். உங்கள் பொறுமையை சோதிக்கிறாங்களா? உங்களுக்கு அடிக்கணும்னு தோணுதா? கொஞ்சம் நிதானத்தை நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா அந்த குடும்ப பிரச்சனைகள் வரும்போது நிச்சயமாக அங்கே கோபதாபங்கள் அதிகரிக்கும். அப்போ குடும்ப பிரச்சனைகள் குறையும், குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். எனதருமை துலாம் ராசி நேயர்களே, அதே போல் திருமண யோகங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும். வயோதிக திருமணம், சில பேர் நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தி நாலு வயசுல தான் காதலே பண்ணுவாங்க. அதே போல் காதலர்கள், ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடிய காதல்கள், காதல் திருமணங்கள் நடந்தேறும். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அதில் ஏதாவது வசியம், வேறு ஏதான மாந்திரிக பிரச்சனைகள், அல்லது வெளியில் பழகிட்டு இருப்பாங்க மறைமுகமாக, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பழகுவாங்க, திடீர்னு பிரிஞ்சிடுவாங்க, பேச மாட்டாங்க. அந்த மாதிரியான பேசாத பிரச்சனைகள் இருந்தாலும் அவையும் சரியாகும். குறிப்பாக தொழில் அமைப்புகளில் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அதில் ஏதாவது ஸ்ட்ரகிளிங் இருக்குது, இல்லை அது நினச்சது நடக்க மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு, கால தாமதங்கள் ரொம்ப டிலே ஆகுது சாமி, போன மாதமே நடந்திருக்கணும், இன்னும் நடக்கலை, டிலே ஆகிட்டே இருக்குது. கால தாமதங்கள் இருக்குமேயானால் அதெல்லாம் என்ன காரணங்க? காலதோஷங்கள், நேர தோஷங்கள், கர்ம வினை, ஊழ்வினைகள், இதெல்லாம் உங்கள் ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். உங்கள் ஜாதகத்தை பார்த்த உடனே சொல்லிடலாம், இதெல்லாம் ஊழ்வினை கர்மாமா, அதாவது ஊழ்வினை கர்மா சார், நாம் ஈஸியாக சொல்லிடலாம், உங்கள் ஜாதகம் பேசும். அப்போ அந்த மாதிரி காலதோஷங்கள் இருக்குமே ஆனால் கடுமையான கெடுதல்கள் எல்லாம் விலகும்.
நன்மைகள் நடக்கும் துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு அந்த மாதிரியான பிரச்சனைகள், மறைமுக பிரச்சனைகள், என்கொயரிகள் இதெல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், அந்த சொல்ல ரொம்ப நெருங்கினவங்க தான் உங்களுக்கு இம்சை பண்ணுவாங்க. மந்திர மாந்திரீக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அவை எல்லாவற்றுக்குமே கூட உரிய பரிகாரங்கள் உடனடியாக செய்து கொள்வது சிறப்பு. அப்போது துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டுமா? வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமா? இந்த குரு பெயர்ச்சியில் குரு பெயர்ச்சியால் பலவிதமான நன்மைகளை நீங்கள் அடைய வேண்டுமா? நிச்சயமாக நடக்க இருக்கின்ற இந்த guru peyarchi பரிகார ஹோமத்தில் பங்கு கொண்டு உங்களால் முடிந்ததை செய்து எல்லா விதமான வெற்றிகளையும் பெறுவீர்கள் என்று சொல்லி மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.